Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு சின்ன லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியல, சும்மா காமெடி கேட்டேன். ஜஸ்ட் லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. நமக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவாக இருக்கும். கூடிய விரைவில் வந்து பெருசாக ஒரு லைவாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு எஃபர்ட் போட்டு சிஸ்டத்தில் வச்சு ஒரு லைவ் ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதுக்குரிய வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் வந்து நம்மளோட எல்லா வீடியோவும் வந்து இனிமேல் மொபைல் இல்லாமல் சிஸ்டம் மூலிமா ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதுக்கு எல்லோரும் வேண்டிக்கங்க எனக்காக. நானும் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ இன்றைக்கி டுவெல்த் ஆகஸ்ட்டு டியூஸ்டே, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் சென்செக்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி குளோபலாக ரவுண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸ் நிஃப்டியோட மேட்ரை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் நிஃப்டியவா இல்லை ஃபின் நிஃப்டி, பேங்க் எக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இண்டெக்ஸை வந்து இல்லை ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிவ்யூ பண்ணி சொல்லுவேன். நம்மளோட ரிவ்யூ எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். So first of all Nasdaq Nasdaq நம்ம சொன்ன லெவலுக்கு வந்துருச்சு. Twenty three thousand seven fifty அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் ஃபைவ் ஃபிஃப்டியை உடைக்காமல் இருக்கணும். அதுதான் வந்து ரியாலிட்டி. அந்த ஃபைவ் ஃபிஃப்டியை உடைக்கலை அப்படின்னா ஃபர்தர் வந்து அப்சைடு ஸ்டேட்டு நம்ம சொன்ன twenty four thousand five thirty, அதுக்கப்புறம் twenty five thousand three thirty இதை நோக்கி தான் வண்டி ட்ராவல் பண்ணணும் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போல்லாம் வந்து இப்போ அந்த இப்போ என்ன ட்ரம்ப்போட இஷ்யூனால் வந்து டேரிஃப் இஷ்யூனால் வந்து இப்போ நம்மளோட மார்க்கெட் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் ஒரு நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பழைய பழைய கூடிய கதவை தொடங்கி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிஹவ் ஸோ ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு twenty three thousand five hundred strong. அது கீழே போயிடுச்சு அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் தான் அடுத்து அடுத்து இரநூறு பாயிண்ட் சாலிடாக கீழே விழுகும். பட் இது எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு ஏற்றம் தான். அதாவது ஏற்றத்தில் இறக்கம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ரீடெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஸோ செவன் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி twenty four thousand five hundred வந்து ரீச் பண்ணிடும். அதுதான் வந்து ஃபைனல் எண்டு. அதுக்கப்புறம் இங்கே ரீடெஸ்ட் எடுப்பாங்கிறத அடுத்த லெவல் பாட்டு பண்ணுவோம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் மூமெண்ட் தான் இருக்குது. ஸோ நம்ம நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டிலேருந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து பாசிட்டிவ் மூமெண்ட் கிடைக்கும். அடுத்து டவ் ஜோன்ஸ். டவ் ஜோன்ஸ் அந்த சேனலுக்கு மேலே தான் நிற்கிறாங்க. ஸோ ரீடெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாக் தான் ஃபார்மேட் ஆகிட்டுருக்கு. நான் அப்புறமா கோடு போட்டு காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும்.